மறந்துடுவேன். கூட்டு ஃபோனை வச்சுட்டு கூட்டு நான் இதெல்லாம் எடுத்து.
அது வந்து எப்படின்னா காப்பி கேட் சிஸ்டர்.
இல்லை, நான் வந்து நிறைய
நான் நல்ல வேளை அந்த ட்ரெஸ் போட்டு வரல.
பல்லடம் பஸ் ஸ்டாண்ட் கிடையாது, பல்லடம் தான்.
பல்லடம் தான்.
ஆனால் இது பிடிக்கும், அதுதான் பிடிக்கும்னு நினச்சா அது அங்கே பிடிக்கும்.
My families, good morning. இன்னைக்கு பிறந்த நாள், கல்யாண நாள் கொண்டாடுற எல்லாத்துக்கும் எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம என்ன விளாக் பார்க்க போறோம் அப்படின்னா சண்டே மார்னிங். ஸோ நம்ம வந்து கோயிலுக்கு போகிறோம். எந்த கோயிலுக்கு என்னங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் டேப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாழ்வு தொடங்கும் இடம் நீதானே, வானம் முடியும் இடம் நீ.
இப்போ நான் வந்து 4 மணிக்கே எந்திரிக்கலான்னு தான் பிளானு. அலாரெல்லாம் அடிச்சுது. ஆனால் வந்து நைட்டு எவ்வளோ நேரம் வேணாலும் முழிச்சிட்டு இருக்கோம். விடிகாலை எந்திரிக்கிறது மட்டும் ஏஹ அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ என்ன போன வாரம் நம்ம வந்து தைப்பூசத்துக்கு போயிட்டு வந்தோம். இன்னைக்கு சண்டே. இன்னைக்கு வந்து நம்ம மாசாணியம்மன் கோயிலுக்கு தான் போகிறோம். சரிங்களா? போகணும் போகணும்னு 2 மாசமா தள்ளி தள்ளி போயிடுச்சு. மாசாணியம்மன் கோயிலுக்கு போகிறோம். அடுத்த வாரம், அதாவது அடுத்த வாரம் சனிக்கிழமை அன்னைக்கு நம்ம வந்து திருச்செந்தூர் கிளம்புறோம். ஃப்ரைடே நைட்டே நம்ம வந்து திருச்செந்தூர் கிளம்பிடுவோம். 13ஆம் தேதி நைட்டு. அது வந்து நான் பக்கமாக இருக்கும் போது ஒரு ஷார்ட்ஸில் நான் மென்ஷன் பண்ணிடுறேன். ஒரு தங்கம் வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. கண்டிப்பாக அவங்க இந்த வீடியோ பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். 13ஆம் தேதி நைட்டு திருச்செந்தூர் கிளம்பி 14ஆம் தேதி காலையில் நாங்கள் வந்து அங்கே வந்துடுவோம். ரூம் எல்லாமே போட்டாச்சு. வந்துடுவோம். 2 டேஸ் அங்கே தான் இருப்போம், பார்ப்போம். சரி, இப்போ நான் எந்திரிச்சிட்டேன், குளிச்சிட்டேன், போய் வாசல் தெளிச்சு கோலம் போட்டு விட்டு அப்படியே அடுத்த வேலையை கண்டினியூ பண்ணேன். வீட்டில் பால் இல்லை டீ போடுறதுக்கு. நேற்று பசும்பால் வாங்கவே இல்லை. எல்லாம் கொஞ்சம் சோம்பேறித்தனமாகி போச்சு வீட்டில் எல்லாருக்குமே சோம்பேறித்தனம், 3 பேருக்குமே. அதனால் நாங்கள் பால் வாங்குறத மறந்துட்டோம். இப்போ என்ன பண்ணோன்னா, மோர் குடிச்சோன்னா 2 வீலரில் தான் போகிறோம். அடிக்கடிக்கு ரெஸ்ட் ரூம் வரும். அதனால் ஒரு பாக்கெட் பால் வாங்கிட்டு வந்து அவங்களுக்கும் ஊற்றிட்டு நம்மளும் குடிச்சிட்டு டீ வச்சு குடிச்சிட்டு அப்படியே கிளம்பலாம். நம்ம இங்கேருந்து 8 மணிக்கு போகலாங்கிற பிளானு. நீங்கள் கேட்ட மாதிரி ஜடையோட வீடியோ போட்டிருப்பேன், அதையும் கொஞ்சம் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நேற்றே கொஞ்சம் பூவெல்லாம் வாங்கிட்டு வந்து கட்டி வச்சிட்டேன். நேற்றே கொஞ்சம் விளாக் ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். நான் ஒரு முட்டாள்தனம் பண்ணிட்டேன், இது பண்ணல. அப்புறம் இந்த சாரீ தான், இந்த ப்ளவுஸு தான் வந்து புது சாரீ. இந்த பேட்டர்னில் தான் ப்ளவுஸ் தைச்சிருக்கேன்.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கெட் ரெடி வித் மீ நான் கண்டிப்பாக போடுவேன். பார்த்துருப்பீங்க, பார்க்காம இருக்கிறவங்க பாருங்கள். கொஞ்சம் லூஸாக இருந்துச்சு. பட் இது வந்து கிஃப்டாக வந்தது தான். குறை சொல்லணுங்கிறதுக்காக சொல்லலை, மன்னிக்கவும். துணி சரியில்லை, தெரியுதுங்களா? இதெல்லாம் ஒரு டைம் தான் வந்து யூஸ் பண்ணவே முடியும். டைட்டாலாம் போட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், எல்லாம் பிரிஞ்சிட்டு போயிடும். இது தெய்கூலி பார்த்தீங்கன்னா 1130 ரூபா வந்துருச்சு. ப்ளவுஸு 700 ரூபா, பேட்டன் 200 ரூபா, லைனிங் 70 ரூபா, ஃபால்ஸு 160 ரூபா. ஆக மொத்தம் 1130 ரூபா வந்துச்சு. ஆனால் இது ஒரு டைம் தான் போட முடியும். அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா நான் சில்கில் எடுத்து ஏதாவது நான் வந்து தைக்க சொல்லியிருப்பேன், இந்த பார்டர் அட்டாச் பண்ணி. இதுலேயும் பார்டர் எடுத்து அட்டாச் தான் பண்ணியிருக்கு. ஆனால் தம்பி அதை சொல்லலை. சரி பார்ப்போம். இதை தான் இன்றைக்கி வந்து வேர் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வெளியே போய் சிம்பிளாக ஒரு கோலம் போட்டு வந்துடலாம் வாங்க. நான் இப்போ வந்து எப்போவுமே கதவு பூட்டிட்டு தான் படுப்போம். கேட்டையும் பூட்டிட்டு கதவையும் பூட்டிடுவோம். இவங்கெல்லாம் வெளியே இருப்பாங்க. நம்ம கதவு திறக்கலைன்னா சவுண்டு விட்டு இங்கே என்னத்தையும் சாப்பிட்ருக்காங்க. வாடா பார், என்னத்தையோ சாப்பிட்டு போட்டு நார் அடிச்சிருக்கானுங்க. சரி ஓகே, ஒன்றும் பண்ண முடியாது. இது க்ளீன் பண்ணி தான் ஆகணும். பக்கெட் அந்த பக்கம் இருக்க எடுத்து. பார்த்தீங்களா, எங்கேயோ குருவி கிடச்சிருக்கு. பிடுங்கிட்டு இப்போ பிடிச்சிட்டு வந்து காலி பண்ணிட்டு அதோட முடியை மட்டும் போட்டு வச்சிருக்கானுங்க பாருங்க. ரொம்ப சேட்டை நம்ம வீட்டுல இருக்கிற மூணுக்கும். ஆமா தானேப்பா? பயங்கரமான சேட்டை. முள்ளு கருமம், பயந்தே போயிட்டேன். ஒவ்வொரு நாளும் வெளியே போட்டிக்கோல காலை வைக்கும் போது பயந்து பயந்து தான் நாங்கள் காலை வைக்கணும். ஏன்னா எதை பிடிக்கிறானுங்க எதை திங்கிறானுங்கன்னே தெரிய மாட்டேங்குது. இஷ்டத்துக்கு பிடிக்கிறானுங்க, இஷ்டத்துக்கு சாப்பிட்றானுங்க, மிச்சம் மீதியை கொண்டாந்து நமக்கு கொடுத்துட்டு போயிடுறானுங்க. அது இப்போ நம்ம பக்கமா வேற கறி கிடி எடுக்கலையா, அதனால அவனுங்களுக்கு ரொம்ப சேட்டையாகி போச்சுன்னு வச்சுக்கோயேன். பயங்கர சேட்டை. எவ்வளோ குப்பை பாரு. ஒரு குருவியோட ரெக்கையே அவன் உடம்புல இருக்க அத்தனை முடியும் இங்கதான் இருக்குது.
எவ்வளோ சேட்டைக்காரனா இருக்கான். இது வந்து ஒருத்தர் மட்டும் பண்ற சேட்டை கிடையாது. ஒரே ஒரு கால் கிடக்குது, ரெக்கைக்கு பதிலா காலும் கூட சேர்ந்து கிடக்குது. சாமர்த்தியக்காரனுங்க தான். கொஞ்சமாக லிக்விட் ஊற்றி ஷாலில் நேற்று அழுக்கு துணியெல்லாம் துவைச்சிட்டேன். ஷாலை மட்டும் துவைக்கலன்னா பேங்க் போயிட்டு வரவே 2 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு, பழைய ஃப்ரெண்டு, கண்டிப்பாக அவங்க இந்த வீடியோ பார்ப்பாங்க. நாங்கள் எல்லாம் ஒன்றாவே எஜ்எல் டீமில் வந்து வேலை பார்த்தோம். பட் ஆனால் நேற்று கமெண்ட் வந்துச்சு, நானும் எஜ்எல் டீம் தான் வேலை பார்த்தேன், எனக்கு உன்னை தெரியும், உனக்கு என்ன தெரியாதா தெரியாதான்னு மெசேஜ் வந்துச்சு. எப்படி கமெண்ட்ல பார்த்தா எப்படிப்பா தெரியும்னு மனசு வச்சுக்கிட்டு நான் எதுவும் சொல்லலை. நேற்று பார்த்தா கால் பண்ணிட்டாங்க. செம்ம ஹாப்பி கால் பண்ணது. பேசிட்டோம், ரொம்ப நேரம் பேசணும், ஜாலியாக இருந்துச்சு தெரியுமா? இதை கொண்டு போய் கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷம் ஊற வச்சுட்டு வந்து இதை கழுவி விட்டு, ஐயோம்மா. ஒரு சாலு தவறாத முள்ளு வண்டி சரியான அழுக்கு தெரியுதா? இவனை நான் ஒழுங்காவே கவனிச்சுக்கிறது இல்லை. ஓய், என் ஆளை துடைக்கிறேன். வர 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 என் ஆளை நான் கண்டுக்காதனால என் ஆள் என் மேல கோவமாவே இருக்கான்.
என்ன சொல்லுவேன்? அதனால கேட்கல.
எப்பவுமே கோவமாவே இருக்கான். எதுக்கு இவ்வளோ கோவம்னு தெரில. நான் தான் கோவப்படுவேன், எதுக்கு இவன் இவ்வளோ கோவப்படுறானே தெரிய மாட்டேங்குது. ஆமா, அதுக்குன்னு ஒரு மனசாட்சி வேணாமா, ஒரு நியாயம் தர்மம் வேணாமாடா குமாரு? ஏன்னா அவனை ஒழுங்கா பாத்துக்கல. எந்த ஒரு வண்டியுமே நான் இவ்வளோ கேவலமாலாம் வச்சுக்கிட்டது கிடையாது. அவ்வளோ சூப்பராக நடத்துவேன். ஆனால் இவனை ரொம்ப நான் வந்து கஷ்டப்படுத்திட்டேன். என் கஷ்டத்தையும் சேர்த்து அவனை கஷ்டப்படுத்திட்டேன். கரெக்டா? எந்த ஒரு வண்டியுமே அடமானத்துக்கு வைக்கவும் மாட்டேன், ஒன்றும் பண்ணவும் மாட்டேன். ஆனால் இவனை அடமானமாக போயிட்டு இருக்கான் பாவம். அவனுக்கும் கஷ்டமா இருக்கும்ல. சரி, கம்முன்னு இருடா தம்பி, ஒரு 7 மாசம் நான் திருப்பிடுறேன்.
எது?
மாப்பு
நான் எடுக்கிறேன். என்ன பண்ணிட்டு இருக்கிற?
இந்த போட்டிக்கு கழுவுறேன்.
கழுவு, கழுவு.
இப்ப எனக்கு தெரிஞ்ச அம்மு தான் குருவி சாப்பிட்டுருக்கான்.
ஆமாம்,
இப்பவும் குருவி பிடிக்குது.
அவனுக்கு எப்படிதான் குருவி கிடைக்குதோ,
அதான் பறக்குதே காத்துல.
காத்துல பறக்குதா?
ஆமா, எனக்கு குருவி போறப்ப அது எப்படி போகுதுன்னு பார்க்கணும்.
ம்,
அப்பதான் தெரியும் எப்படி பிடிக்குதுன்னு.
வாயில.
சரி, நான் போய் மார்க்கெட் வரேன்.
ம், கோலம் போட்டேன்.
ம்.
கோலம் போடும்போது வந்து வந்து நோண்டுனானுங்க. பட்டுன்னு ஒன்று வச்சு ஓடி போயிட்டானுங்க. எங்க போனானுங்கன்னே தெரியல.
வாங்கி போயிட்டாங்க காலையிலேயே.
ஆமா ஆமா,
காலுக்கு எல்லாருக்கும் பால்ல தண்ணி ஊற்றி வச்சு அதான் பைத்தியம் பிடிச்சிருச்சு. தண்ணி குடிச்சிட்டு சுத்துதுங்க.
ஓடிட்டானுங்க. எங்க ஓடுனானுங்களோ தெரியல, ஓடிட்டானுங்க. பாரு, இங்க பாரு, நல்லா கழுவி தொடச்சேன்ல, கால் தரை பாரு.
வருவானுங்க.
அப்பா, இப்படியும் நான் வளர்த்துறதும் அப்படித்தான் இருக்கு, நான் பெத்ததும் அப்படித்தான் இருக்கு. என்ன பண்ணலான்னு கமெண்ட் பண்ணுங்க பாப்போம்.
சரி,
ம்,
பால் வாங்கணும், ஷாம்பு வாங்கணும்.
ஆ, பாப்பா குளு, பாப்பா குளு. ஏ, 3 ஷாம்பு இருக்குமே.
பாப்பாக்கு குளிச்சு எப்படி உனக்கு வாங்கி தரேன்? அம்மு
ம், என்ன பார்க்குற?
எதிர்பார்க்கல. எனக்கு என்னமோ இப்போ இறந்து போல சாப்பிடணும்.
இந்த லோன் கட்டும் போது நான் பட்ட பாடு இருக்குதே,
என்னாச்சு?
மண்டை போயிட்டு பாரு. டிஃபன் பாக்ஸ் எல்லாம் நேற்று நான் வந்து என்னோட குட்டி நகையெல்லாம் திருப்பிட்டு வந்துட்டேன்.
என்ன நகை இருந்துச்சு?
ஒரு 6 கிராம் இதில் வச்சுருந்தேன்ல,
என்ன நகை?
என்னது உடஞ்சி போன தோடு.
இந்த ரிங்கெல்லாம் வித்துட்டோம்னு நினச்சேன்.
அடே,
ஓ, இது ஒன்னோட ரிங்கா? சாரி.
இந்த உன்னோடது தான்.
ஆமாம் ஆமாம்.
அந்த கையில் அந்த மோதிரம் அதில் போடு, போட்டுக்கு, போடு.
நீ ஓட்டு பண்ணுமா? ஒய்
திருப்பிட்டு வந்துட்டு மறுபடியும் பேங்க் போயிடும். என்னைக்கு வேணாலும் பேங்க்கு போகும்.
தங்கம்னு இதுதான் வீட்டில் இருக்குது.
என்னைக்கு வேணாலும் பேங்க் போகும். பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க. நானும் தங்க மோதிரம் போட்டிருக்கேன். இது வந்து நான் பெத்த வாரிசு. ஏய், இதா அதான் பாப்பாவுது?
இது வந்து நீ எடுத்த மோதிரமா?
ஆமாம்,
இது பாப்பாவுக்கு.
இது பாப்பாவுது. இது ஒன்று.
இதுவும் பாப்பாவுக்கு தான், அதுவும் பாப்பாவுக்கு தான். எனக்கு இதுலேயே கரெக்டாக இருக்கும்.
சரி, நம்ம போட்டுட்டு சுற்றுவோம். இந்த தோடு எவ்வளோ அழகான டிசைனு.
இதெல்லாம் உடஞ்சிருச்சு.
இந்த மேலே இருக்கிற அந்த இது வந்து இந்த ஒரு இது மட்டும் உடஞ்சிருச்சு. அது எதுவும் பண்ண முடியுமா என்னன்னு தெரியல. கடைக்கு போனால் தெரியும், கேட்டு பார்க்கலாம். ஏதாவது பண்ண முடியும்னா 2000 ரூபா, எப்படி 2000 ரூபா 3000 வந்துடும். பார்ப்போம்.
தங்கம் விற்கிற விலைக்கு.
அதை மாற்றலாம் மாட்டேன். இந்த தோடு அம்மா பணத்தில் வாங்குனது இந்த ஒரு தோடு மட்டும்தான் இருக்குது.
நம்ம அந்த மோதிரம்னா ஓ அப்படி சொல்ற நீ.
செத்தாலும் செத்தாலும் நான் மாற்ற மாட்டேன். இதெல்லாம் அம்மா பணத்தில் வாங்கினது கண்ணு. இது ஒன்று தான் கண்ணு இருக்குது அம்மா பணத்தில் வாங்கினது.
ஓ இது செயின் எடுத்தா
செயின் டாலரு எல்லாமே வித்தாச்சுல்ல, இது மட்டும்தான் இருக்கு. நான் அடுத்த டைம் வந்து கடைக்கு போனோம் அப்படின்னா ஞாபகப்படுத்த ஒரு டைம், சரியா?
மனசு கஷ்டம்.
மறந்துடுவேன்.
நான் அதை போய் அவங்க கோயில் தொடக்கிறேன்.
கூட்டு ஃபோனை வச்சுட்டு கூட்டு, நான் இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு வரேன்.
இந்த நமக்கு கிடையாது.
எனக்குன்னு இதான்னு தெரியல, எவ்வளோ முடி கொட்டுது பாருங்களேன். இப்போ என்னன்னா இந்த ப்ளவுஸு நல்லா தான் இருக்குது, பட் பயங்கர லூஸ் அடிக்குது. நேற்றே லூஸாக தான் இருந்துச்சு. ஆனாலும் அன்னைக்கு கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். இன்னும் ஒரு கால் எம்எம் வந்து ஸ்டிச் பண்ணால் கரெக்டாக இருக்கும். கழுத்துமே நல்லா லூஸாக இருக்குல்ல. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கலர் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நம்ம வந்து தலை வாரலாம். எனக்கு நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லுங்க. முன்னாடி எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? இப்போதான் இந்த மாதிரிலாம் நான் வந்து ப்ளவுஸே போடுறேன் இல்லையா? நார்மலாக ஒரே பேட்டர்ன்லேயே பாக்கழுத்து, யூ கழுத்து, ரவுண்ட் கழுத்து அப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. இந்த பேட்டர்னே போடுறதுனால கையில் பயங்கர லூஸாகவே இருக்கு. பட் இந்த துணி அந்த மாதிரி இருக்கனால லூஸாக தான் அவங்களும் அடிச்சிருக்காங்க. ஓகே டன், பார்ப்போம். இப்போ நம்ம வந்து தலை வருவோமா?
நானே
நீயும் தான்.
நானும் எனக்கு கரெக்டாக தான் இருக்கு ப்ளவுஸ்.
ஆ ஆ
எங்கேயுமே பின்னு போடல நானு.
முன்னாடி ஓகேவா? ஆ ஏம்மா?
அம்மா சில ரீல்ஸ்லாம் நான் அது வந்து எப்படின்னா காப்பி கேட் சிஸ்டர் ஒருத்தர் இந்த ட்ரெஸ் போடுறாங்கன்னு எடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு என்கிட்ட அதே மாதிரி இருக்கு, நானும் அதே போட்டுக்கிறேன் அப்படி போடுறது.
ம் ம் முன்னாடி லூஸாக இருக்கா? லூஸாக இருக்கா? ஆ
அது மாதிரி எனக்கு சத்தியமா அக்கா இந்த ட்ரெஸ் எடுத்தேன்னு அதை தோணும்.
நான் தானடா எடுத்து கொடுத்தேன்.
அம்மா எனக்கு தான் எடுத்து வச்சுன்னு நினைச்சேன். நீ எடுத்தேன்னு எனக்கு சத்தியமா தெரியாது.
சரி இங்க பாரு,
நான் அதை ஓப்பன் பண்ணிட்டு எங்க மாடை காணோன்னு தான் கேட்டேன்.
அதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாது. மாடக்கான போய் எங்கேயாச்சும் கேளு இருப்பாங்க.
நீ அதெல்லாம் எதுவும் கண்டுக்காத கண்ணு, அது கிடக்குது பக்கி. சரியா? சரியா?
ஆ.
ஆமா, இங்க பாரு இங்க பாரு, நல்லா தலை சீவிருந்தியா? பூ வச்சு கழுத்து ரெண்டு பேரும் முடி தூக்கிட்ட.
தூங்கிடுச்சோ?
ஆமா,
தூங்கிடுச்சு.
தூங்கிடுச்சு.
தூக்கிக்கிச்சு.
ஏன் பட்டு
டைட்டா இருக்கா லூசா இருக்கா?
தங்க புள்ள அந்த பக்கம் தள்ளி படு.
இதுக்கு மேல இழுத்து கொட்டினா அசிங்கமா இருக்கும்.
நான் கட்ட சொன்னா
கட்ட சொல்லி பாரு, அப்படி கழுத்துல கட்டி போடுவேன். வாங்க வாங்க.
லூசா இருக்குமா?
என்ன அது எனக்கா?
ஆமாமா.
நான் பூ வச்சு பல்ல இப்ப சரியாயிக்கும்.
இது எப்படி இந்த வந்து ஒரு முடி மட்டுமா?
அந்த ஒரு முடி பூ வைக்கிறதுக்கு முன்னாடியே தூக்கிட்டாங்க.
அது விடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி இப்ப பாப்பாக்கு தலை சீர, நீ வீடியோ எடுத்துருப்பா.
தோடு மாத்தலாமாம்மா?
தோடு மாத்து.
இங்க பாரு. அவசர அவசரமா இருக்க பறக்க
கிளம்பிட்டேன்டா. ஒரு மணி நேரமா தம்பி வெயிட் பண்ணிட்டு இருக்கான்.
கிளம்பியாச்சு.
கிளம்பியாச்சு கிளம்பியாச்சு.
எத்தனை மணிக்கு போகலான்னு பிளான் பண்ண?
7 மணி 10, 9:45.
மணி
அது எப்பவுமே அப்படிதான் நடக்குது.
இன்னும் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடல.
இப்போ நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, ஏன்னா எனக்கு கை வந்து செட் ஆகாது.
கருத்துருவோன்னு நேற்றே சொன்னாங்க எங்கள் அம்மா.
இங்க பாரு, நீ நம்ப மாட்டேன், கருத்துருவன் இல்லை, கை சுற்றுது பாப்பா எனக்கு.
வாட்ச் அதுக்குள்ளே வை.
வாட்சி கட்டி போட்டுக்கிறேன், அப்படியே சுற்றுது எனக்கு. நான் என்ன பண்ணட்டும்? பேக்கான்னு சொல்கிறீங்க, சொல்லிட்டு போங்க.
சரி வா போகலாம்.
சரி, 3 பேர் ஒரு ஃபோட்டோ எடுத்து ஸ்டோரி மென்ஷன்.
வா வெளியே எடுக்கலாம்.
வெளியே தான்.
அது போகிறப்ப போட்டு இப்போ ஃபோட்டோ எடுக்கணும்.
ஐயோ
போடுது மேலே ஏற்றி ஏற்றி.
சரி சரி போலாமா?
ம்
இங்கதான் வந்து வெடிக்கிற மிட்டாய் ஞாபகம் இருக்கா பாப்பா?
எனக்கு ரோஸ்ட்டு.
எனக்கு நான் எப்பவுமே ரோஸ்ட் தான். ஹோட்டல் போன தோசை வாங்கி. ஆமா, பரிசு இல்லாம வந்து சும்மா இல்ல, நான் வந்து நிறைய மாறிட்டேன்.
கலக்குறீங்க கவிதா, கலக்குறீங்க கவிதா.
அடுத்து பாரு, அடுத்த வாரம் இன்னும்
ஒரு மாதிரி அப்செட் ஆயிட்ட.
ஃபோன்ல ஒரே ஒரு போட்டோ மட்டும் எடுக்கணுமால?
ஏம்மா அப்செட் ஆயிட்ட?
மேட்சிங் ஒரு போட்டோ.
ஃபோட்டோ எடுத்துக்கல, வீடியோக்கு தான் ஃபோனு.
ஏம்மா அப்செட் ஆயிட்ட?
நல்லா தாண்டா இருக்கேன்.
இங்கே பார்த்து பேசு, இங்கே பார்த்து பேசு.
நல்லா தான், நல்லா தான்.
ஏன் சுற்றுறனால அப்செட் ஆயிட்டியா?
அப்போல்லாம் இல்லை, சுற்றி அவ வந்து சுற்றிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க, அதனால சுற்றிட்டு வந்திருக்கா, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
இன்றைக்கி தான் வந்து பார்க்குறதுக்கான வழி விட்டுருக்காங்க.
ஆமாம், சுற்றிக்கிட்டு வாங்க, பொறுமையாக வாங்க, நிதானமாக வாங்க,
அதுவும் சுற்றிக்கிட்டு தான் வரணும்னு சொல்லி சுற்றிக்கிட்டு வாங்கன்னு. கூட்டமாக இருக்கே.
இவ்வளவு தடங்கள் நான் கொடுத்தாலும் நீங்க வர்றீங்களா?
வர்றீங்களா இல்லையான்னு செக் பண்ணியிருக்காங்க.
ம் நிறைய காப்பி ரைட்ஸ் வரும்.
வீடியோவுக்கும் வியூஸும் போக மாட்டேங்குது. இவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டாலும்.
வர வழியில அந்த நிறைய தென்னை மரம் இருந்துச்சுல்ல, அங்கே ரீல்ஸ் எடுக்கலாம்னு இருந்துச்சு. அப்புறம் தான் உன் ஃபோனில் சார்ஜ் இல்லைன்னு தோணுச்சு.
ஏ போகும்போது எடுத்துக்கலாம் ஃபோனை, சார்ஜர்.
அதே வழியில் போவோமான்னு தெரிலையே. ஆனால் அந்த வழி நல்லா இருந்துச்சு, குளு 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 குளுன்னு.
இது என்னது, ஃபோட்டோவுக்கும் ரீல்ஸுக்கு மட்டும் இதை வச்சுக்கலாம், வீடியோக்கு அதை எடுத்துக்கலாம். அந்த இது பவர் இது போடு.
பேட்டரி சேவர் போடு.
அதை ஹேண்ட்பேக்கில் வை வண்டி டோக்கனை.
பிரைட்னஸ் கம்மி பண்ணும்.
ஆ
டேட்டா ஆஃப் பண்ணு.
வந்துட்டோன்னு சொல்லுமா.
வைஃபை ஆஃப் பண்ணு.
எங்கே எப்படி சுற்றணும் சொல்லுமா.
அவன் கோயில்கிட்ட வந்தாச்சுல.
ஏம்மா இவங்கிட்ட சொல்லு எப்படி எங்கே சுற்றணும்னு
அது வந்து ஒரு 16
பேட்டரி சேவர் ஆச்சு. அந்த பிரைட்னஸ் இருக்கட்டும், ஏன்னா கண்ணு தெரியாது அப்புறம்.
ஆமாம், நான் உள்ளார வச்சிரு. டேட்டாவெல்லாம் ஆஃப் பண்ணிடு.
டேட்டாலாம் ஆஃப் பண்ணியாச்சு.
சொல்லு.
வெயிட் பண்ணு. ஆ எங்கெங்க அது கோயம்புத்தூர் ரோடு கூட்டு போகுது, கோயம்புத்தூர் பொள்ளாச்சிக்கு. எங்கள் வீட்டு சி கோயம்புத்தூர் மாசாணியம்மன் கோயிலுக்கு.
கோயம்புத்தூர் பொள்ளாச்சிக்கு.
எங்கள் அம்மா ஏதோ அப்செட் ஆன மாதிரி தோணுது. ஆ
நானும் எந்த அப்செட் ஆனேன்
ஆமாம் தானே பாப்பா?
ஏதோ மூஞ்சி ஒரு மாதிரி இருக்குது.
ஆமாம், எனத்தையும் யோசிச்சுக்கிட்டே இருக்க மாதிரி இருக்குது.
எப்படி? நான் என்ன யோசித்தேன்?
இங்கே பாரு, இப்போ கூட மூஞ்ச பாரு.
நல்லாவே இல்லை.
ஒன்றுமே யோசிக்கல போங்க, நான் நல்லா நிற்கிறேன்.
எப்பவுமே கண்டினியூமா.
நான் நல்ல வேளை அந்த ட்ரெஸ் போட்டு வரல. சூர சங்கட்டம்.
அம்மா
மினிமம்
எடுத்துட்டு தான் இருக்கேன். இங்கே பார்த்து ஹாய் சொல்லணும். அம்மா இங்கே பார்த்து ஹாய் சொல்லணும். எப்படி திருப்தியாக சாமி பார்த்தாச்சா? அம்மா உன்ட்ட தான்
அதெல்லாம் சிறப்பாக பார்த்தாச்சு.
வண்டி நம்பர் தெரியும். இதுக்கு போகிறப்ப மட்டும் ஏன் அத்தனை நடு
மேப்பை பார்த்து அறிவாளி எப்படி தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஒவ்வொரு டைமும் நான் எப்படி சங்கடம்.
அவ்வளோதான்.
உன் கூட வந்தப்போ என்னைக்குமே
கரெக்டான பாட்டு. முட்டாள முட்டாள.
நான் அப்பயும் நான் சொல்கிறேன், வண்டியில் ஏறுறப்ப பல்லடம் பஸ் ஸ்டாண்டு தானே? ஆ, பல்லடம் பஸ் ஸ்டாண்டு தான். நானும் சரி இன்னும் இந்த பக்கம் போகுது, வரோம் வந்த வழி இப்படி தானே அப்படின்ட்டு நானும் யோசிக்கிறேன் ஒரு பக்கம்.
ஒரே ரோடு தான் தங்கம், இதுல எந்த கன்ஃபியூஷன் அக்கா. போகும்போது மட்டும் நமக்கு ஏதாவது மாறி மாறி வரும், மற்றபடி ஒரே இதுதான்.
நம்ம ஷோ பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர்ல உள்ள மாசாணியம்மன் கோயில் தான்.
அந்த கோயில் அதுவும் மாசாணியம்மன் கோயில் தான். Right, okay.
Palladam Palladam bus stand கிடையாது, பல்லடம் தான்.
பல்லடம் தான்.
என்னங்க
ஐயோ தங்கமே தங்கமே.
சுதா என்டர்டைன்மெண்ட்.
அழுகுறாங்களா?
என்ன டைம்?
அழுது பாரு, கண்ணீர்.
நான் அழுகவே இல்லை, அதுதான் வேணும்னு என்னை அழுக வைக்கிது.
கண்ணு வேர்க்குது.
ஏம்மா இல்லம்மா, ஏம்மா நீ வேற.
சரி, ஷார்ட்ஸ் எடுத்துக்கலாம்.
வந்து எனக்கு தெரிஞ்சு புதருக்குள்ள தூங்கிட்டு வருது. பட்டு சவுண்டு கேட்டோன்னே அங்கே முழிப்பு வருது.
பால் இல்ல, பால் இல்ல சாமி.
பேக்கெட் பாலாச்சும் வாங்கிட்டு வந்திருக்கலாம்.
வீட்டுல இருக்கு தங்க, ஊத்திக்கலாம்.
ஏன்டி தங்கமயிலு?
அது பசும்பால், அது இதுன்னா கொஞ்சம் பசும்பால்னா கொஞ்சம் நல்லா இருக்கா தங்கம். என்னம்மா சாவி ஓப்பன் பண்ணு போன, அப்புறம் பார்க்கலாம்.
ஆ மியா மியா. அழகு அழகு.
வெயில் காலத்துல தான் இது, பனி காலத்துல பூ பூக்குமா, வெயில் காலத்துல பூக்குமா? இவ்வளோ நிறைய பூக்குது.
தெரில, இப்போ பூக்குது பாரு நிறையா.
முந்தா நேற்று காலையில வெட்டலான்லாம் எல்லாம் எடுத்து இது பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்க தான் அம்மா இப்பதான் பூக்குதும்மா, பூத்து முடிட்டோம்.
ஆமாம், பூத்து முடிச்சதுக்கப்புறம் வெட்டி விடும். அப்புறம் அடுத்த சீசனுக்கு நல்லா பூக்கும்.
அது கீழே போத்து மாதிரி அவ்வளோ வருது. அன்னைக்கு அறிவு இல்லாம செவுத்து ஒட்டி வச்சுட்டோம்.
அதுதான் இருக்கணும்.
கொஞ்சம் தள்ளி மட்டும் பார்த்துக்கலாம்.
இந்த பக்கம் வச்சுருந்தா சூப்பராக போயிருக்கும்.
ம் ம்
வாழை மரம் வச்ச இடத்துல வச்சுருந்தோம்னா நல்லா போயிருக்கும்.
அன்னைக்கு தெரியாம வச்சாச்சு.
ஆனால் இது பிடிக்கும், அதுதான் பிடிக்கும்னு நினச்சா அது அங்கே பிடிக்கவே இல்லை. இது நல்லா பிடிச்சிருச்சு.
பாத்தம்மா ஏன்?
இதோ கிளம்புறோமா?
ஆமா, அம்மா வேற ஃபோன் பண்ணிட்டாங்க. அடுத்த ஃபோன் வரதுக்குள்ள.
அந்த அத்தெல்லாம் பிரச்சனை இல்லை. பொக்கிஷம்.
ஐயோ பொக்கிஷம். எப்பயாவது பொண்ணு மாதிரி இருக்கக்கூடாது. எப்பவுமே பொண்ணு மாதிரி இருந்தா அவன் பயப்பட மாட்டான். நீங்க எப்பவுமே ரகது பயம் இருக்கிறீங்க.
யாரோ வராங்கன்னு நினச்சிட்டு பயந்துருச்சிங்க.
தங்க, அம்மா இங்க இருக்க, வாசாமி.
ஒரு மூணு எப்படி உட்காந்துருக்கு பாரு, மூணு பாரு.
பா, அவன் பாக்குறது பாரு தங்கம்.
நம்ம உள்ளே போகாதனால அவனுங்களும் உள்ளே போகல.
வாடா, அம்மா அங்க இருக்க, வா வா வாசாமி, வாடி தங்கம், வாடி மயில வாயா.
பாசக்காரனுங்க. இப்போ நைட்டு ஃபுல்லாக கோச்சிக்குவான். அவன் ஆளு தான் நீ இல்லாமல் வருத்தப்பட்டிருப்பான்.
அவங்க அம்மா போய் கிஸ் பண்றியான், கூப்பிட்றவா போலான்னு.
பா அவனுக்கு அந்த
அப்பா அந்த குருவி ரெக்க கூட்டி தள்ளி போவே மாட்டேன்ருச்சு.
தண்ணி தண்ணி குடிச்சிட்டு போகலாம்.
வாங்க, வந்துட்டு அப்படி ரோட்லயே நின்றுட்டு
பயமுறுத்தாதக்கா நீனு.
எடுத்து நல்லபடியாக நாங்கள் வந்து மெசேஜ் எடுப்போம். நல்லபடியாக நாங்கள் வந்து கோயிலுக்கு
இரு. சரி, ஆ.
இப்போ நாங்கள் வந்து நல்லபடியாக கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். சிறப்பாக சாமி கும்பிட்டு வந்தாச்சு. ஆனால் என்ன, நாங்கள் 6:30 ஆயிடுச்சு வீட்டுக்கு வரும்போது. வந்து சாமி கும்பிட்டாச்சு.
நிறுத்தி நிறுத்தி அதனால லேட் ஆயிடுச்சு.
நாங்கள் அப்படியே பொறுமையாக வந்தோம். இல்லை, இந்த இலந்த பழம் அந்த அம்மா வந்து இவங்க பார்த்துட்டாங்க, வேணும்னாங்க. சரி யூட்டன் எடுத்துகிட்டு போய் வாங்கிட்டோம்.
ஸ்மெல்லு.
வாங்கும் போது கேட்டோம், 40 ரூபா சொன்னாங்க. கை அதாவது வெயிட் போடுற வரைக்கும் 40 ரூபா சொன்னாங்க. கையில் வாங்கிட்டு பணம் கொடுத்தோன்னே 50 ரூபான்ட்டாங்க. எப்படி இருக்கு கேளுங்க. ஆனால் என்ன பண்ணுறது, ஆசைப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு இலந்த பழம் வாங்கிட்டேன்.
அதுக்கப்புறம் போற வழியில இருக்கும் வாங்கிக்கிறேன். போற வழியில ஒரு கடை கூட இல்லை, பார்த்துட்டு தான் வந்தேன்.
அப்புறம் இந்த வளையல் ஒரு டஜன் வாங்கி அக்கா தங்கச்சி 2 பேர் போட்டுக்கிட்டாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அப்புறம் வேற என்ன பண்ணீங்க?
அவ்வளோதான் வாங்கணும்.
சரி சொல்லுங்க.
மாங்காய் வாங்கினோம், நிறைய சாப்பிட்டோம்.
ம்
கூழ்
கூழு, இளநீ, பப்ஸு, டீ, காஃபி எல்லாமே சாப்பிட்டோம்.
Veg roll, 65,
65னா காலிஃப்ளவர் 65.
65, pakoda, tea.
எல்லாம். அப்புறம் இங்கே வந்து பல்லடம் வந்து பழனிசாமி அண்ணாவை பார்த்துட்டு அங்கே ஒரு டீ, அங்கே ஒரு பக்கோடா. இன்னைக்கு
பக்கோடா.
2 டீ ஒரு காஃபி இன்னைக்கு பண்ணியாச்சு.
கொஞ்சம் எல்லாம் அரைபோதையில் இருக்கும், மன்னிச்சுக்கோங்க.
ஆமாம், சரி ஓகே, நல்லபடியாக போயிட்டு வந்தாச்சு. இந்த vlog வந்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.
டாட்டா.
பாய்.